ஒரு காரியம் பண்ணும்போது ரொம்ப பதட்டமா இருந்தாக்கா அந்த காரியம் வந்து நல்லா இருக்காது, அது ரொம்ப சிதறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு கதையை வந்து இன்னைக்கு நான் படிக்கிறேன். ஒரு வயதான அரசர் வந்து தன்னோட நாட்டுக்கு நல்ல முதலமைச்சர் ஒருத்தரை தேர்ந்தெடுக்க நினைச்சாரு. ஆனா பார்த்தா சம தகுதியை பெற்ற 4 பேரு அவரது அமைச்சரவையில் இருந்ததுனால ஏதாவது ஒரு பரீட்சை வச்சு இந்த நால்வர்ல ஒருத்தரை முதலமைச்சரா தேர்ந்தெடுக்க முடிவு பண்ணாரு. ஒரு நாள் அந்த நால்வரையும் அழைச்சு, என்னிடம் வந்து ஒரு கடினமான பூட்டு இருக்கு, அது வந்து கணித முறைப்படி வடிவமைக்கப்பட்ட ஒரு விஞ்ஞான பூட்டு, அதை வந்து திறக்க நாளைக்கு காலையில உங்க நால்வரைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க போறேன். யார் இந்த பூட்டை குறைவான நேரத்துல திறக்கிறீங்களோ அவங்க தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அதை முயற்சி பண்ணி முடியாதவங்களுக்கு தண்டனை உண்டு அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாரு. முதல்ல இவங்க 4 பேருக்கும் முதலமைச்சர் ஆயிடணும் அப்படின்ற ஆசையில அன்னைக்கு இரவு முழுசும் விடிய விடிய பூட்டை பத்திய ஓலைச்சுவடிகளையும் கணிதத்தை பத்திய எல்லா குறிப்புகளையும் அந்த அமைச்சர்கள் தேடிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அந்த நால்வர்ல ஒருத்தர் மட்டும் ஒரு சில ஓலைச்சுவடிகளை புரட்டி பார்த்துட்டு தூங்க போயிட்டாரு. மறுநாள் அரசவையில கணித தந்திரத்தால மட்டுமே திறக்கக்கூடிய அந்த பூட்டை அரசரோட சேவகர்கள் வந்து தூக்கி கொண்டு வந்து அந்த நால்வர் முன்னாடியும் வச்சாங்க. அரசரும் எதிரே உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தாரு. பூட்டினுடைய பிரம்மாண்டத்தையும் வடிவமைப்பையும் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு படபடப்பு ஏற்பட்டுடுச்சு. ஐயோ, இது வந்து இவ்வளோ பெரிய பூட்டா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு எல்லா ஓடைச்சுவடிகள் எல்லாம் புரட்டி புரட்டி பாக்குறாங்க, முன்னாடி பாக்குறாங்க, பின்னாடி பாக்குறாங்க. கணித பூட்டை திறக்கிற வழி என்ன என்னன்னு அவங்களுக்கு ஒண்ணுமே புலப்படவே இல்லை. முயற்சி பண்ணி முடியாட்டி தானே தண்டனை, பேசாம தோல்வியை ஒத்துக்கும் அப்படின்னுட்டு ஒதுங்கிட்டாங்க 3 பேரு. நைட்டு நல்லா தூங்கி ஏஞ்சி வந்தார்ல அந்த அமைச்சர், அவர் வந்து கடைசியா எழுந்து அந்த பூட்டினுடைய பக்கத்துல வந்து அதை வந்து தூக்கி பார்த்தாரு. என்ன ஆச்சரியம்னா பூட்டு பூட்டவே இல்லை, சாவியும் இல்லை, சூத்திரமும் இல்லாம பூட்டை வந்து அவர் எளிதா திறந்துட்டாரு. உடனே அரசர் வந்து இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னா முதல்ல பிரச்சனையை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும். பிரச்சனையை நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும்னா மனம் வந்து பதட்டம் இல்லாம சம நிலையில இருக்கணும். அதான் இந்த கதையோட தத்துவம். நல்லா இருக்கா அந்த கதை?